குழந்தை உடல் வளர்ச்சிக்கான மருத்துவம். குழந்தை மெலிஞ்சிக்கிட்டே போகும், சரியாக சாப்பிடாது, அது நடக்கிறது எல்லாமே மெதுவாக நடக்கும். அதுக்கான மருத்துவம். கீழாநெல்லி, நாட்டு மாட்டுப்பால், பன்னீர் ரோஜா, உலர் திராட்சை, முந்திரி பருப்பு, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
குழந்தைகள் உடல் வளர்ச்சிக்கு, குழந்தைகள்னாக்கா ஒரு வயசுலேருந்து 10 வயசுக்கு வரைக்கும், 10 வயசு வரைக்கும் உள்ள அவங்களுக்கு தான் வந்து குழந்தைகள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம அம்மாவுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் எவ்வளோ வயசானாலும் குழந்தைன்னு தான் சொல்லுவாங்க அவங்களோட பிள்ளைங்களை. ஆனால் மருந்து இந்தந்த வயசு வரைக்கும் இந்தந்த இதுன்னு சொல்லிட்டு அளவுகள் மாறும். அதனால 10 வயசுக்குள்ள உள்ள குழந்தைங்களுக்கு, ஒரு வயசுலேருந்து 10 வயசுக்குள்ள குழந்தைங்களுக்கு வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, உடம்பு வந்து மெலிஞ்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்குது, என்ன சாப்பிட்டாலும் அதனால் தேரவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு தாய்மார்கள் வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு குழந்தைங்களுக்குமே இந்த மருந்தை நாம் கொடுக்கலாம். முதல்ல உள்ளுக்கு கிருமிகள் இருக்குதா என்ன அப்படின்றத பார்த்து குடல் சுத்தம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளை கொடுத்துட்டு இந்த மருந்தை தொடர்ந்து கொடுத்துட்டு வரலாம். குழந்தைங்க வந்து உடல் வளர்ச்சி நல்லா சதை போட்டுரும். குழந்தைங்கள் உடல் வளர்ச்சி அடைகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். கீழாநெல்லி ஒரு கொத்து எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு அரைச்சி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறணும். முந்திரி பருப்பு ஒரு 3 பருப்பு கூட எடுத்துக்கிறணும். இதை நீங்கள் அரைச்சி போடுறதுனாலும் போட்டுக்கிறலாம். மென்று சாப்பிட்ற பிள்ளைங்களானாக்கா, ரொம்ப சின்ன வயசு பிள்ளைங்களா இருக்காங்க, 5 வயசுக்குள்ளே இருக்கவங்கனாக்கா அரைச்சிருங்க. கொஞ்சம் பெரியவங்களா இருக்காங்க, மென்று சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்ருவாங்க அப்படின்னாக்கா அதை நம்ம அப்படியே போட்டுக்கிறலாம், உடச்சி கூட சேர்த்துக்கிறலாம். முந்திரி பருப்பு ஒரு 3 பருப்பு எடுத்து உடச்சி கூட சேர்த்துக்கிறணும். கீழாநெல்லி சாறு கூட சேர்த்துக்கிறலாம். உலர் திராட்சை காஞ்சது இதுதான் அதிகமாக கூட சேர்த்துக்கிறணும். ஒரு 9 10 அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை அது கூட சேர்த்துக்கிறணும். ஒரு பன்னீர் ரோஜாவின் இதழ் வந்து கூட சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவுக்கு தேன் கூட சேர்த்துக்கிறணும். நாட்டு மாட்டு பால் நல்லா காய வச்ச பால் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது கூட சேர்த்துருங்க. ஒரு 100 மில்லி அளவுக்கு.
தொடர்ந்து குழந்தைக்கு கொடுத்துட்டு வர்றப்போ அது ஒரு ஒரு நாளும் அவங்க சாப்பிட்டுட்டு வர்றப்போ ஒரு 10 நாள்லையே வந்து உடல் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர்றது, புத்துணர்ச்சியாக அவங்களுக்கு உடம்புல சதை போடுறது எல்லாமே தெரியும். துரு துருன்னு நல்லா உடம்புல ரத்தோட்டங்கள் புதுசாக கூட கூட புதுசாக சதை போட்டுச்சுனாக்கா ரொம்பையும் புத்துணர்ச்சியாக இருப்பாங்க, துரு துருன்னு இருப்பாங்க. உடம்புலையும் நல்ல தேவையான வயசுக்கு ஏற்ற வளர்ச்சி சதை போட்டுரும்.
குழந்தை வளர்ச்சிக்கு கீழாநெல்லி, நாட்டு மாட்டுப்பால், பன்னீர் ரோஜா, உலர் திராட்சை, முந்திரி பருப்பு, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரித்து வச்சுருக்காங்க. இது அப்படியே கொடுக்கலாம் குழந்தைக்கு. ஒரு வயசுக்கு மேலேன்னும் போது இப்போ எல்லா குழந்தையும் மென்று சாப்பிடும். 10 வயசு வரைக்கும் அப்படியே சாப்பிடுவாங்க, ஒன்றும் அரைக்க வேண்டியது வராது. ஒரு வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு தான் அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றா கொடுக்கலாம். அது ரொம்ப மெலிஞ்சிருந்தால் தான், அது வரைக்கும் தாய்ப்பால் குடிக்கும்போது நல்லாயிருக்கும். குழந்தை வந்து வளர்ச்சிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.